paramporul mahavishnu என்பவர் சென்னையில் ஒரு அரசு பள்ளியில் அண்மையில் பேசியிருந்தார். முன் ஜென்மத்தில் பண்ண பாவங்களால் தான் இந்த ஜென்மத்தில் மாற்றுத்திறனாளிகளாக பிறக்கிறாங்கன்னு அவர் பேசியிருந்தது மிக பெரும் சர்ச்சையானது. இந்த நேரத்தில் திரைப்பட இயக்குனர் selvaraghavan தனது சமூக வலைதள பக்கத்தில் ஒரு வீடியோ பேசி பதிவிட்டிருந்தார். அந்த வீடியோ பதிவில் அவர் குறிப்பிட்டிருந்தது என்னன்னா, யாரோ ஒருத்தர் வளர்றாரு, நீங்கள்லாம் ஜம்காலத்தை தூக்கிட்டு போய் உட்காந்து அதை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. எந்த ஸ்பிரிச்சுவல் குருவாவது விளம்பரப்படுத்திக்கிட்டு மைக்கெல்லாம் மாட்டிக்கிட்டு வருவாங்களா? என்னங்க நீங்கள் இப்படி இருக்கிறீங்க? இவரெல்லாம் ஸ்பிரிச்சுவல் குருவா? இந்த உலகத்திலேயே ரொம்ப ஈஸியானது தியானம் தாங்க. அதுக்கு புத்தர் தான் ஒரு ஈஸியான டெக்னிக்கும் சொல்லி கொடுத்துருக்காரு. ஆன்மீகத்துக்கும் மெடிடேஷனுக்கும் குரு புத்தர் அப்படின்றத திரைப்பட இயக்குனர் selvaraghavan பேசியிருந்தார். இந்த வீடியோ அந்த மகாவிஷ்ணு பேசிய சர்ச்சையான நேரத்தில் வெளியிட்டிருந்தார். இப்ப இன்னொரு வீடியோவை அவர் பதிவிட்டிருக்காரு. அதுல tamil இனி மெல்ல சாகும் அப்படின்னு bharathiyar பேசுனதை சொல்லி ரொம்ப வேதனையோட திரைப்பட இயக்குனர் selvaraghavan ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டிருக்காரு. கெஞ்சி கேட்டுக்கிறேன், எல்லாரும் தமிழ்ல பேசுங்க, தாய்மொழியில பேசுங்க. தாய்மொழியில பேசுறது தமிழ்ல பேசுறது அவமானமா கருதுனா நீங்க அவங்கள முறைச்சு பாருங்க அப்படின்னு பேசியிருக்கிறார். இந்த ஆன்மீகம், புத்தர், தாய்மொழி தமிழ்ல பேசுங்க அப்படின்ற கருத்துக்களெல்லாம் selvaraghavan பேசும்போது தொடர்ந்து திரைத்துறையிலேருந்து அரசியலுக்கு வரப்போறேன்னு சொல்லிட்டு இருக்கவங்க, வந்துகிட்டு இருக்கவங்க இப்படின்ற அந்த வரிசையில் திரைப்பட இயக்குனர் செல்வராகவனும் வரப்போகிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்குது. tamil மொழி குறித்து selvaraghavan பேசின அந்த வீடியோ பதிவை பார்ப்போம்.
எனக்கு ஒரு வேண்டுகோளுங்க, நான் கெஞ்சி கேட்குறேன், தாழ்மையோடு கேட்குறேன். முக்கியமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு, tamil இனி மெல்ல சாகும் அப்படின்னு bharathiyar சொன்னாங்க. இது எவ்வளோ உண்மைன்னா, tamil ஆல்ரெடி வந்து ஐசியூவில் வென்டிலேட்டரில் படுத்துருக்கு. எங்கே பார்த்தாலும் English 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 தெரியாதவங்க கூட அதை திக்கி திணறி இங்கிலீஷில் பேச தான் ட்ரை பண்ணுறாங்க. தமிழில் பேசுகிறத அவமானமாக அருவருக்கத்தக்கதாக நினைக்கிறாங்க. வந்து எனக்கு இங்கிலீஷில் பேசுகிற அவசியம் புரியுதுங்க சத்தியமாக. நான் ஸ்கூலில் காலேஜில் எல்லாம் வந்து எவ்வளோ அவமானப்பட்டிருக்கேன், எவ்வளோ வாட்டி அழுதுருக்கேன் இங்கிலீஷ் தெரியாமல். அப்படியே வந்து கூனி குறுகியிருக்கேன். ஃபுல் கிளாஸ் இங்கிலீஷில் தான் பேசும். அவங்க கான்வென்ட்லேருந்து வந்து அவங்க காலேஜில் போனால் எல்லாம் இங்கிலீஷ் தான் பேசுவாங்க. இங்கிலீஷில் இருக்க பசங்க தான் கையை காமிச்சு பதில் சொல்லுவாங்க. நமக்கு ஒன்றுமே தெரியாது. கடைசி பெஞ்சில் இருந்துக்கிட்டு அப்படியே வெக்கப்பட்டு வெக்கப்பட்டே வந்து ஏதோ ஏனோ தோணுன்னு படித்து வந்து வெளியில் வந்துட்டோம். அப்புறம் தான் எனக்கு ஒரு வெறி வந்துச்சு. சரி என்ன இங்கிலீஷ் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்து எக்ஸ்பிரஸ்ஸு, நிறைய இங்கிலீஷ் புக்ஸு, இதெல்லாம் படிக்க ஆரம்பித்தேன். அர்த்தம் தெரியாததுக்கெல்லாம் பக்கத்துலேயே ஒரு டிக்ஷனரி வச்சுக்கிறேன். டக்கு டக்குன்னு அதை பார்த்து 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 ஓகே இது இது அர்த்தம், இது அர்த்தம். இது கொஞ்சம் கஷ்டமான ப்ராசஸ் ஆனால் பண்ண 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 ஒரு ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் ஃப்ளூயண்ட்டாக பேச ஆரம்பித்து, அப்புறம் நான் சினிமாவுக்கு வந்தோடனே தான் ஓரளவுக்கு நல்லா பேச ஆரம்பிச்சிருக்கேன். இன்றைக்கும் வந்து எனக்கு அவ்வளோ கரெக்டாக பேசுகிறேன்னா அவ்வளோ இதுவாக எனக்கு தெரியாது. அது எனக்கு கவலையும் கிடையாது. நான் தமிழன், நான் எங்கே போனாலும் தமிழில் பேசுகிறேன். அது மாதிரி நான் உங்ககிட்ட கேட்குறது ஒன்றே ஒன்று தான், நீங்கள் தமிழில் பேசுங்க. எங்கே போனாலும் தலை நிமிர்ந்து கொஞ்சம் வாய்ஸை ரைஸ் பண்ணி தமிழில் பேசுங்க. அவங்க உங்களை அவமானமாக பார்த்தா நீங்கள் முறைச்சிட்டு அடி என்ன என்னங்க யோசிக்கிறீங்க, விற்க மாட்டீங்களா அப்படியே கேளுங்க. அப்படி வந்து உங்களை ஏதாவது ஒரு ஃபிகரு வந்து அவமானமாக பார்த்தா அப்படி மூஞ்சியை சுழிச்சா அந்த மாதிரி ஒரு ஃபிகரே நம்மளுக்கு தேவையில்லைங்க. தூக்கி கடாசுங்க. என் தமிழ்நாட்டு பொண்ணு, தமிழ் பேசுகிற பொண்ணே எனக்கு போதும். இது ஏன் சொல்கிறேன்னா, உலகத்தில் நீங்கள் எந்த கண்ட்ரி எந்த நாட்டுக்கு வேணுமா போய் பார்த்துருங்க, எல்லாரும் அவங்களோட தாய்மொழியில தான் பேசுவாங்க. அது மட்டும்தாங்க பேசுவாங்க. இவங்க இங்கிலீஷ்ல சப்டைட்டில் போடுவாங்க, நீங்க பார்த்துருக்கீங்களா? யாருமே வந்து இங்கிலீஷ்ல இதுல பேசலாம் முயற்சி பண்ணவே மாட்டாங்க. எந்த நாடு எந்த தீவா இருந்தா கூட, சின்ன தீவா இருந்தா கூட பாரு, நீங்க போய் பார்த்துக்கோங்க. நீங்க வந்து இன்டர்நெட் ஃபுல்லா தேடுங்க. நான் சத்தியமா உண்மையை சொல்றேன். ஃபாரினர்ஸ் வந்து அங்கிருந்து இங்க வந்து அழகா தமிழ் கத்துக்கிட்டு தமிழ்ல பேசுறாங்க. அதுல பேசுறத பெருமையா நினைக்கிறாங்க. ஏன்? உலகத்திலேயே பழமையான மொழி என்ன? தமிழ் மொழி. இது நான் கெஞ்சி கேட்கறதா வச்சுக்கோங்க, வேண்டுகோளா வச்சுக்கோங்க. காலங்காலமா உள்ள புழுங்கி போய் கிடந்த ஒரு இதை வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான்.